வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலத்துக்கு சிறப்பு ரயில்கள் நிறைய இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான சிறப்பு ரயிலை பற்றி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில் எங்கிருந்து எங்கே இயக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி அஞ்சு மங்களூர் சென்ட்ரலிருந்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. மங்களூர் சென்ட்ரலில் இருந்து எத்தனையோ சிறப்பு ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல நார்மல் ட்ரெயினும் கூட இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சிறப்பு ரயிலுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இருபதாம் தேதி முதல், அதாவது ஏற்கனவே இந்த ரயிலானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இன்னும் ஏழு சேவை சேவைகள் இருக்கிறது. அதனால தான் இந்த வீடியோ. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே காலையில் பத்தரைக்கு மங்களூர் சென்ட்ரலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் காசர்கோடு, கண்ணூர், கோழிக்கோடு, சொர்ணூர் வழியாக எர்ணாகுளம் டவுன் போய் அங்கிருந்து கோட்டயம் வரை இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நிச்சயமாக இதில் போகும்போது அங்கிருந்து வரும்போது ஸ்பெஷல் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம இங்கிருந்து போகும்போது நிச்சயமாக ஸ்பெஷல் அப்படிங்கிறது இருக்குது. என்ன அப்படின்னா, அப்படி காலையில் கிளம்பி ஈவினிங் ஏழு முப்பதுக்கு கோட்டயம் ஜங்ஷன் வரக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டர்ன் வந்து பதினொன்னே முக்காலுக்கு கிளம்புகிறது. பதினொன்னே முக்காலுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் ஆறு நாற்பது மணிக்கு மங்களூர் சென்ட்ரல் போய் சேர்கிறது. இதில் நம்ம கோவா போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொர்ணூர் வந்து ஏறிக்கிற முடியும். நம்ம தேனி, மதுரை இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் கோட்டயத்திற்கு பேருந்தின் மூலமாக வந்து இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக கோவா செல்வதற்கு ஒரு கனெக்டிவிட்டி ட்ரெயினாக இந்த ரயிலானது இருக்கிறது. ரிட்டர்ன் போகும்போது இந்த ட்ரெயினுடைய நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி ஆறு. இந்த ரயில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முற்றிலும் முன்பதிவு செய்த ரயிலாகத்தான் இயங்குகிறது. பத்தொம்போது ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இந்த ரயிலில் இணைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு லக்கேஜோடு சேர்த்து மொத்தம் இருபத்தி ஒரு பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கிறது. ஆனால் இந்த ரயில் பகல் நேரங்களில் இயக்கப்படுறதுனால கேரளாவை சேர்ந்த மக்களுக்கும் சரி, மங்களூரில் இருந்து நம்ம கோயம்புத்தூர் வரணும் அப்படின்னா சொர்ணூர் வரைக்கும் இந்த ரயிலில் பயணப்பட்டு நிச்சயமாக நம்ம கோயம்புத்தூருக்கு வர்றதுக்கும் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.